இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது இந்தியா முழுக்க பெரிதும் எதிர்பார்க்கப்பட்ட ஒரு பேன் இண்டியா படம் இந்த கல்கி. ஸோ கல்கியோட விமர்சனம் தான் நம்ம பார்க்க போகிறோம். இப்போது இந்த படத்தோட கதை என்ன அப்படின்னா, படத்தோட கதைப்படி ரெண்டாயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி எட்டு ஏடியில் உலகின் முதல் நகரம்னு சொல்லப்பட்ட காசி அதுவே தான் கடைசி நகரமாகவும் இருக்குது. உலகமே அழிஞ்சு போன பிறகும் கூட பார்த்தீங்கன்னா இருக்கிற ஒரே ஒரு சிட்டி காசின்னு தான் காட்டுறாங்க. ஆனால் பாருங்க, வறண்ட கங்கை நதி, சாப்பிட்றதுக்கு எதுவுமே கிடையாது, ஒரு வயல்வெளி கிடையாது, ஒரு என்ன சொல்கிறது, வாழ்கிறதுக்கு உயிர் வாழ்கிறதுக்கு தேவையான போதுமான வளங்களே இல்லை. பஞ்சம், பட்டினி இதெல்லாம் வேற லெவலில் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது, உச்சமாக இருக்குது. மக்கள்லாம் ஏன்டா வாழ்கிறோங்கிற அளவுக்கு நொந்து நூடுல்ஸ் ஆகிட்டு இருக்காங்க. ஆனால் இதே பூமிக்கு மேலே ஒரு கிலோமீட்டர் ஹைட்டில் பார்த்தீங்கன்னா இந்த பிரமிடை கவுத்து போட்டால் எப்படி இருக்கும், அந்த மாதிரி ஒரு ஷேப்பில் தான் காம்ப்ளெக்ஸ் அப்படின்னு ஒன்று ரெடி பண்ணி ஒரு குரூப் வாழ்ந்துட்டு இருக்காங்க. வாழ்ந்துட்டு இருக்காங்கன்னு சொல்கிறத விட ஆண்டுட்டு இருக்காங்க அப்படிதான் சொல்லணும். அது யாருன்னா ஆள்றபவர் நம்ம ஆண்டவர். ஏன்னா சுப்ரீம் யாஸ்கின்னு அழைக்கப்படுகிற உலகநாயகன் kamalhaasan தான் அங்கே கடவுளா ஆண்டவரா பிரகடனப்படுத்தி ஆட்சி செய்கிறாரு. ஸோ அதே நேரத்தில் கமாண்டர் மானஸ்னு ஒரு கேரக்டர், அவர் தான் எல்லா கமெண்ட் பண்ணுறவர். காம்ப்ளெக்ஸ்காரங்க நல்லா செழிப்பாக இருக்காங்க, சொர்க்கம் மாதிரி இருக்குது அவங்க வாழ்க்கை முறை, ரொம்ப ரொம்ப என்ஜாய் பண்ணுறாங்க. இந்த தண்ணி, ஃபுட்டு, வாழ்கிறதுக்கு நல்ல சொகுசான வசதியான பல வசதிகள், பச்சை பசுமையான இடம், வயல்வெளிகள், விலங்குகள், ஆறுகள், அருவிகள், நீர்வீழ்ச்சின்னு ஏகபோக சொர்க்கலோகத்தில் வாழ்ந்துட்டு இருக்காங்களோ அப்படிங்கிற அளவுக்கு அவங்களோட பிளேஸ் இருக்குது. ஆனால் பூமியில் இருக்க எல்லா தண்ணியும் உறிஞ்சு தான் அவங்க அப்படி செழிப்பாக வாழ்ந்துட்டு இருக்காங்க. அதனால தான் நமக்கு கொஞ்சம் கூட தண்ணி இல்லை அப்படின்னு நம்ம காசிக்காரங்களாம் ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. இங்கே இருக்கிற பல பேருக்கு எப்படியாவது சம்பாதிச்சு எப்படியாச்சும் அந்த காம்ப்ளெக்ஸுக்குள்ளே போய் குடி போயிடும்பா அப்படிங்கிற ஆசை. ஏன் நம்ம ஹீரோ பிரபாஸுக்கார் பார்த்தீங்களா, அவர் உட்பட இதே ஆசையில் தான் வாழ்ந்துட்டு இருக்காங்க. அதுக்காக மனுஷன் என்னென்னமோ வேலையெல்லாம் பண்ணுறாரு. ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா இந்த பவுண்டி ஹண்டர்னு ட்ரெயிலரில் பார்த்தோம் பார்த்தீங்களா, அந்த வேலையை தான் மனுஷன் முழு வேலையை செஞ்சுட்டு இருக்காரு. ஆனாலும் கூட பெருசாக எதுவும் பண்ண முடியல. இப்போ காம்ப்ளெக்ஸில் வாழ்கிற மாதிரி தூக்கத்தில் மட்டும்தான் கனவு வருது, எப்போ நிஜமாகனு ஒவ்வொரு நிமிஷமும் துடிச்சிட்டு இருக்காரு. அப்படி இருக்கிற நேரத்தில் தான் அவருக்கு செம்மையான ஒரு ஜாக்பாட் அடிக்குது. என்ன அப்படின்னா, ஒரு நாள் ஒரு மிகப்பெரிய பவுண்டி ஒன்று வருது. அதாவது ஒரு மில்லியன் யூனிட்ஸ் தருவாங்க, சம் எயிட்டின்னு ஒரு ஃபைவ் ஸ்டார் பவுண்டி. ஸோ அந்த சம் எயிட்டி யாரோ அவங்க தான் நம்ம deepika padukone. காம்ப்ளெக்ஸில் நிறைய பெண்களுக்கு இந்த செயற்கையாக கருத்தரிப்பு பண்ணுறாங்க. அதில் இருக்கிற ஒரு ஃபெர்டைல் லேப் சப்ஜெக்ட் தான் அங்கே வந்து நிறைய பேர் அதன் மூலம் தான் அந்த செயற்கை கருத்தரிப்பே நடக்குது. அதில் பாருங்க, நூற்றம்பது நாட்களில் பிரெக்னண்டாக இருக்கிற நம்ம தீபிகா எஸ்கே பாகிட அந்த நேரத்தில் ஆறாயிரம் ஆண்டுகளுக்கு பிறகு ஒரு ஒளி தெரியுது. அது நமக்கு ஆபத்துன்னு சொல்லி அந்த கருவை உடனே அழித்து விடணும்னு காம்ப்ளெக்ஸு முயற்சியில் இறங்குறாங்க. அதுக்கு பவுண்டிலாம் வைக்கிறாங்க. இப்போ சாகாவரம் பெற்ற நம்ம அஸ்வதாமா வேற யாரு, நம்ம அமிதாப் மாமா தான். அவரு பார்த்தீங்கன்னா அந்த கருவை காப்பாற்றிய வேண்டிய கடமை எனக்கு இருக்குன்னு சொல்லி தீபிகா படுகோனுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப பாதுகாப்பாக இருக்காரு. அந்த கருவையும் காக்கிறாரு. இப்போ பிரபாஸுக்கு அதுதான் அசைன்மெண்ட். எது, எப்படியாவது அவங்கள பிடிச்சி கொடுத்து சம்பாதிச்சு மேலே போயிடணும் அப்படின்னு சொர்க்கத்துக்கு, அதாவது அந்த காம்ப்ளெக்ஸுக்கு. இப்போ பிரபாஸுக்கும் அமிதாபுக்குமான ஒரு மோதல் வந்து ஆரம்பிக்குது. ஸோ இதற்கு நடுவில் பார்த்தீங்கன்னா பூமியில் இருக்கிற இன்னொரு இடம் தான் சாம்பாலா அப்படிங்கிறது. எல்லாமே வித்தியாசமான பேர் தான் வச்சுங்களேன். அங்கே ஒரு ரெபல் குரூப் வாழ்ந்துட்டு இருக்காங்க. பசுபதி, அண்ணா பெண்ணு பல பேர் அவங்க காம்ப்ளெக்ஸை எதிர்த்து ரிபல் பண்ணுறாங்க. இன்னும் கொஞ்சம் புரியுற மாதிரி சொல்லலாம், எப்படி பாகுபலியில் நம்ம தமனா கேங் இருக்கும் பார்த்தீங்களா, கிட்டத்தட்ட அது மாதிரி ஒரு கேங்னு வச்சுங்களேன். ஸோ காசியில் கஷ்டப்பட்ட மக்களுக்கு அடைக்கலம் தராங்க. ஸோ கடைசி பேட்டில் அந்த போரில் பிரபாஸ் பவுண்டிக்காக சண்டை போடுறாரா, இல்லை உண்மை நிலை உணர்ந்து திருந்தி நம்ம தீபிகா படுகோனவை காக்கிறாரா, தீபிகாவையும் அந்த கருவையும் எப்படியெல்லாம் பாதுகாத்து வைக்கிறாரு, இதுதான் மீதி கதை. இப்போ இந்த படத்தில் என்னென்ன ப்ளஸ்ஸு மைனஸு அப்படிங்கிறத பார்த்துருவோம். முதல்ல நம்ம ஹீரோ பிரபாஸ், அதனுடைய கேரக்டர் ஆர்க்கு பார்த்தீங்களா உண்மையாலுமே வேற லெவலில் இருக்குது. அதாவது இவரோட கேரக்டர் ஆர்க்கு பார்க்கும்போது நமக்கு தோணுது என்னன்னா, இந்த அவதார் படத்தில் வர ஹீரோ நம்ம ஆயிரத்தி ஒருவன் கார்த்தியோட ஆர்க்கு கொஞ்சம் ஞாபகம் வந்துச்சு. மற்றபடி அதுதான் முழுசான்னு கேட்டால் கிடையவே கிடையாது. அவருடைய பர்ஃபார்மன்ஸு பக்காவாக இருக்குது. நம்ம கூட ட்ரைலர் பார்த்து என்னடா மனுஷன் ரொம்ப கலோக்கிலோ பேசாரு அப்படின்னு நினச்சோம். ஆனால் அவருடைய கேரக்டருக்கான நியாயத்தை சேர்த்துருக்காரு நம்ம டைரக்டரு. ஸோ பிரபாஸும் பார்த்தீங்கன்னா கலக்கி எடுத்திருக்காரு. அதுவும் பைரவால வந்து வேற லெவலில் பண்ணியிருக்காரு. புஜ்ஜி கூட லூட்டி, வீட்டு ஓனர் பிரம்மானந்த கூட வந்து வேற லெவலில் ஃபன் பண்ணுறாரு. அமிதாப்புக்கு எதிராக ஆக்ஷன்னு அவருடைய கேரக்டருக்கு என்னவோ அதை பக்காவாக பெஸ்ட்டாக பண்ணியிருக்காரு பிரபாஸ் அவர்கள். ஸோ பிரபாஸுக்கு நிச்சயமாக சொல்லலாம், பாகுபலி டூக்கு அப்புறம் வந்து இந்த படத்தில் அவருடைய கேரக்டர் வேற லெவலில் இருக்குது. மனசை பின்னி எடுத்துட்டாரு. இதுக்காக தான் வெயிட் பண்ணிட்டு வந்தனோ அப்படிங்கிற மாதிரி தான் அவருடைய பர்ஃபார்மன்ஸ் இருக்குது. சூப்பர் அப்படின்னு சொல்லலாம். அடுத்ததா நம்ம amitabh bachan, படத்தோட ஹீரோவே அமிதாப் தான் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு மனுஷன் மாஸ் பண்ணிட்டாரு. பிக் பி நடிக்காரு அப்படின்னு கேள்விப்பட்ட உடனே உக்காந்து நடந்து ஏதோ வந்து பார்த்தீங்கன்னா அவரால் முடிஞ்ச அளவுக்கு பண்ணுவாருப்பா, வயசாயிடுச்சு அப்படின்னு நினச்சா அதுக்கெல்லாம் அப்படியே உல்டாவா படத்தில் செம்மையாக ஃபைட் பண்ணியிருக்காரு. தெறிக்க விடுறாரு, வில்லன் கும்பலையும் ஓட விடுறாரு, ஒரு பக்கம் நம்ம பிரபாஸையே ஓட விடுறாரு. ஆனால் ஹீரோ பிரபாஸ் தான் amitabh bachchan பெஸ்ட் ரோல் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு பின்னி பெறல் எடுத்தார். ஸோ அஸ்வதா கேரக்டர் பண்ணும் போதே பார்த்தீங்கன்னா இந்த கேசிங் பர்ஃபெக்டாக amitabh bachchan மட்டும்தான் இருப்பார்னு டைரக்டர் முடிவு பண்ணிட்டார் போகிற. ஸோ அதுக்கான ரீசனும் படத்தில் இருக்குது. தயவு செஞ்சு படத்தை பாருங்கள்.
அதே மாதிரி மூணாவதாக படத்தோட மையக்கரு அந்த தீபிகா படுகோனோட வயிற்றில் இருக்க கரு தான். ஸோ deepika padukone ப்ரெக்னண்ட் லேடியாக இருக்காங்க. உண்மையாலுமே கல்கி அவதாரம் சுமந்து வர ஒரு பெண் எப்படியெல்லாம் பேசுவாங்க, எப்படியெல்லாம் பரிதவிப்பாங்க, எப்படியெல்லாம் பயப்படுவாங்க, அதே சமயத்தில் அந்த தைரியத்தை மட்டும் வச்சு எப்படி ஹோல்டு பண்ணுவாங்க அப்படிங்கிறதெல்லாம் ஒரு தேர்ந்த நடிகையாக நம்ம தீபிகா வேற லெவலில் பண்ணிட்டாங்க. ஏன்னா படமே அவங்கள சுற்றி தான் நடக்குது. ஸோ அவங்களும் தம்சம் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லணும். எல்லாத்த விட நம்ம பெரிதும் எதிர்பார்க்கப்பட்ட நம்ம கவர்ச்சி கடல் தீசா பட்டானிக்கு வந்து ஓகே ரோல் தான், பைரவா கூடயே இருக்கிற ஒரு கேரக்டர். பட் பெருசாக ஸ்கோப் இல்லை அப்படிங்கிறது நமக்கு வருத்தம் தான். மீதி பார்த்தீங்கன்னா நம்ம பசுபதி, மலையாளத்தில் வர நம்ம அண்ணா பெண்ணு, மாளவிகா நாயர், ராஜேந்திர பிரசாத், சஸ்வசா சாட்டர்ஜி, சோபனா எல்லாருமே செம்மையான பர்ஃபெக்டான கேஸ்டிங் அப்படிங்கிறத நம்ம வந்து உடனே சொல்லலாம். எல்லாருமே அவங்க ரோலுக்கான வேல்யூவை உணர்ந்து சின்ன ரோலாக இருந்தாலும் இது இந்த படத்துக்கு இம்பார்ட்டன்ஸ் அப்படின்னு தெரிஞ்சு தெளிவாக பண்ணியிருக்காங்க. செம்மையாகவே நடிச்சிருக்காங்க. அதோட மிகப்பெரிய சர்ப்ரைஸாக இந்த படத்தில் சில கேமியோ அப்பியரன்ஸ்லாம் இருக்குது பாருங்க. வேற லெவலில் தியேட்டர் தெரியுது. அதை யார் யாருன்னு சொல்லி நான் ஸ்பாயில் பண்ண விரும்பல, தியேட்டர்லேயே பாருங்க. என்ன இவரை சொல்ல மறந்துட்டீங்களே அப்படின்னு உங்களோட மைண்ட் வாய்ஸ் நம்ம கேட்குது. படத்தோட வில்லன் நம்ம ஆண்டவர் உலகநாயகன் kamalhaasan, அவரை எப்படி மறக்க முடியும்? அவருடைய லுக் அப்பியரன்ஸே வேற லெவலில் டெரிஃபிக்காக இருந்துச்சு. ஆனால் இந்த படத்தில் வர சில நிமிடங்கள் தான் ஆனாலும் கூட இம்பேக்ட் வேற லெவலில் இருக்குன்னு சொல்லணும். அவர் பேசுகிற விதமாகட்டும், வாய்ஸ் மாடுலேஷன் ஆகட்டும், எல்லாமே சிறப்பு. கொஞ்ச நேரமே வந்தாலும் தியேட்டர் அதிருது, வேற லெவலில் பண்ணிட்டாரு நம்ம உலகநாயகன். ஸோ அவருக்கான பார்ட் டூ லீடு கொடுத்துருக்காங்க. அவரு தான் பார்ட் டூவில் மெயின் வில்லன் அப்படின்னு. ஸோ அதுக்காக நம்ம வெயிட் பண்ணுவோம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா டெக்னிக்கலாக உண்மையாலுமே மிரட்டிட்டாங்க. குறிப்பாக செர்பியன் டிஓபி அவர் தான் கேமரா வேற லெவலில் பின்னி பெற எடுத்துட்டாரு. பேரு தான் வாயில நுழையல, ஆனால் அவருடைய ஒர்க்கெல்லாம் செம்ம தெளிவாக ஹாலிவுட் ஸ்டாண்டர்ட்னு நம்ம கேள்விப்பட்டிருப்போம், சில படங்களை பார்த்துருப்போம். ஸோ அதுக்கு எல்லாத்தையும் உச்சமாக காட்டியிருக்காரு அந்த செர்பியன் டிஓபி. அதே மாதிரி விஎஃப்எக்ஸ் எல்லாம் உண்மையாலுமே நல்லா இருக்கு. எங்கேயுமே உறுத்தலாவோ துரத்தலாவோ எதுவுமே இல்லை. காசி, ஷாம்பாலா காம்ப்ளெக்ஸ்னு ஒரு மூணு விதமான இடங்களையும் சிறப்பாக பண்ணிக்காங்க. உண்மையுமே ஆர்ட் டைரக்ஷன்லாம் செம்ம ஹார்ட் ஒர்க்குங்க, சாதாரண விஷயமே இல்லை. எவ்வளவு வெஹிக்கிள்ஸு எவ்வளவு வெஹிக்கிள்ஸு ஆர்ட் ஒர்க்கு செட்டுன்னு பின்னி எடுத்துட்டாங்க. உண்மையாலுமே எங்களை பாராட்டியே ஆகணும். அதுக்கப்புறம் நம்மாள் சந்தோஷ் நாராயணன் தான் கல்கி படத்துக்கு மியூசிக் பண்ணுறாருன்னு எல்லாரும் ஷாக் ஆனாங்க. நமக்கும் கொஞ்சம் ஜெர்க்கு தான், அவருக்கு எப்படிப்பா தாங்குவார் அவர், இந்த மாதிரி படங்கள்லாம் பார்த்தீங்கன்னா மியூசிக் பண்ணதே இல்லையே அப்படிங்கிற ஒரு தயக்கம் இருந்துச்சு. அந்த தயக்கத்தை எல்லாம் உண்மையாலுமே தூள் தூளாக உடச்சி துவம்சம் பண்ணிட்டாரு. செம்மையாக மிரட்டி விட்டுருக்காரு மனுஷன். குறிப்பாக கிளைமேக்ஸில் வர அந்த பிஜிஎம்லாம் உலகத்தரம் அப்படின்னு தான் சொல்லணும். சாங்ஸு பெருசாக இல்லை, ரெண்டு சாங்கு அவர் ஒன்று மாண்டேஜ் வருது. ஆனால் பிஜிஎம்ல வந்து இந்த படத்தை உலகத்தரத்துக்கு எடுத்து போனது கண்டிப்பாக சந்தோஷ் நாராயணன் நம்ம பெருமையோடு சொல்லிக்கலாம். அப்புறம் நம்ம இயக்குனர் nag ashwin அவருடைய மூணாவது படம் தான் இது. இவ்வளோ பெரிய படத்தை வந்து அவர் பண்ணியிருக்கிறது சாதாரண விஷயமே இல்லை. வேற லெவல் டைரக்டர் அப்படின்னு ப்ரூவ் பண்ணிட்டாரு. ஏன்னா இந்த ப்ரொமோஷன்லாம் ஏகப்பட்ட சொதப்பல் பண்ணியும் நமக்கே இந்த படத்து மேலே கொஞ்சம் வந்து ஒரு அசூயை வந்துச்சு. ஆனால் அதை எல்லாத்தையுமே தன்னுடைய திரைக்கதை மற்றும் மேக்கிங்கால் வேற லெவலில் சம்பவம் பண்ணிட்டாரு நம்ம nag ashwin. ஸோ ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா மித்தாலஜி சைஃபைனு ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி ஒரு புது ஜானரை கிரியேட் பண்ணியிருக்காரு. அவருடைய அந்த கிரியேஷனுக்கே நம்ம வந்து பாராட்டு தெரிவிச்சே ஆகணும். ஸோ அவருடைய இந்த ஐடியாவுக்கே நம்ம பாராட்டு தெரிவிச்சே ஆகணும். இதை எப்படி விசுவல் பண்ண போறாரு அப்படின்னு நினைக்கிறப்பவே ஆச்சரியம்தான். ஸோ குறிப்பாக இன்ட்ரோல் சீன் பார்த்தீங்கன்னா அதை ரிவீல் பண்ண முடியாது, வேற லெவல் சீக்வன்ஸு. அதே மாதிரி கிளைமேக்ஸ் வர இருபது நிமிஷம்லாம் அவுட் ஆஃப் the வேர்ல்டுன்னு சொல்லலாம். பின்னி பின்னி பெறலாங்க நான் பல முறை சொன்னேன் பார்த்தீங்களா, அது எல்லாமே ஒவ்வொரு காட்சிக்கும் பொருந்தும். ஸோ பார்ட் ஒன்லேயே இவ்வளவு மிரட்டி விட்டுருக்காரு நம்ம nag ashwin. ஸோ கண்டிப்பாக பார்ட் டூவில் இன்னொரு தரமான வேற லெவல் சம்பவம் இருக்குன்னு உறுதியாக சொல்லலாம். கண்டிப்பாக தியேட்டரில் போய் பாருங்கள். இந்த எக்ஸ்பீரியன்ஸை தயவு செஞ்சு மிஸ் பண்ணிடாதீங்க. படத்தை நீங்களாக போய் ரிசல்ட் கேட்கணும், நீங்களாக போய் பாருங்கள். வேற லெவல் என்ஜாய்மெண்ட் இருக்குது, என்டர்டைன்மெண்ட் இருக்குது, என்கேஜ்மெண்ட் இருக்குது. ஸோ கல்கி துவம்சம் பண்ணிட்டாங்க.